அனைவருக்கும் வணக்கம். இப்போது 2 நாளாகவே வந்து ரொம்ப தமிழ்நாடு முழுவதுமே, ஏன் பாராளுமன்றம் வரைக்கும் கூட நீங்கள் வந்து இங்கே நம்ம விளக்கு ஏற்ற விடலை, கார்த்திகை தீபம் ஏற்ற விடலை, அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்காக சண்டை போடுறது பாராளுமன்றம் வரைக்கும் போயிருக்குது. பக்கத்து மாநிலங்கள் அத்தனையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே நம்ம பூமிக்காக இந்த ஒரு சண்டை போட்டால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் சாமிக்காக சண்டை போடுறாங்க. சாமி எந்த சாமியும் வந்து சண்டை போடுங்க, எனக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து பெற்றுக் கொடுங்கன்னு எந்த சாமியும் கேட்டதில்லை. அங்கே இருக்கிற மக்கள் கூட எங்களுக்கான பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை யாருமே சொல்லவே இல்லை. ஆனால் இதுதான் ஒரு அரசியல் அப்படிங்கிற ஒரு இதில் கொண்டு போய் எடுத்து வச்சுக்கிட்டு சில பேர் செய்கிறாங்க. அது பெரியவர்கள் விவகாரம், அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். அது நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்கல்ல. நம்ம அதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம், நம்ம தம்பிகள்கிட்ட பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த விஷயம் நம்ம வந்து போடுறது. என்ன வந்து இதோட ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா, இங்கே ஒரு 50 ஆண்டுகள், மொத்தம் ஒரு 75 ஆண்டுகள் மேலே ஆயிடுச்சு. ஒரு 50 ஆண்டுகள் வந்து திராவிட இயக்கம், திராவிட கழகம் இதுதான் வந்து இங்கே மண்ணை வந்து வழி நடத்திக்கிட்டு இருந்தது. இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர்கள்லாம் இங்கே இருந்தாங்க. யார் இதெல்லாம் உருவாக்குனதெல்லாம் யாருன்னு சொல்கிறாங்க, இந்த திராவிடம் தான் இவ்வளோ பேரை உருவாக்குச்சு அப்படிலாம் சொல்லி தான் இங்கே இவ்வளோ நாள் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பெரும்பான்மையாக நம்ம வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து திமுகவை சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் வந்து இன்னை வரைக்குமே இது வந்து திராவிட மண், திராவிட சித்தாந்தம், பெரியார் இதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்குது, அவங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு நிகழ்காலத்தில் நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு சாட்சியம் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. என்னத்தை வந்து நம்ம வந்து அப்படி பார்க்கலாம் அப்படின்னு வந்து இதை பார்க்குற நீங்களும் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இப்போ தொடர்ந்து வந்து ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் வந்து எடுத்து வச்சு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா தெரிய ஆரம்பிச்சிடும், இவங்கள்ட்ட எந்தவித சித்தாந்தம் எதுவுமே இல்லை. இந்த எப்படி வந்து வெங்காயத்தை உரிக்க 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 உரித்து பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காதோ, அது போல் திராவிடம்ங்கிறது நம்மளை ஆள்வதற்கும் நம்மளை வச்சு அவர்கள் வாழ்வதற்காக தான். அவர்கள்ங்கிறது யாருங்கிற உங்களுக்கு தெரியும். அவர்கள் வாழ்வதற்காக தான் இவன் திராவிடம்ங்கிற அந்த வண்டியில் ஏறி உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறத அண்ணன் சீமான் வந்து சொன்னதுக்கு அப்புறமும் கூட இன்னை வரைக்கும் சில பேர் புரியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு படி மேலே போய் ஒருவேளை வந்து நேருக்கிட்ட வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு சொன்னது வந்து சரிதானோ அப்படின்னு கூட எனக்கு தோணுதுங்க. இப்போ தவெகவா தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல வந்து என்னைக்கு வந்து தமிழக அரசியலுக்குள்ளே காலை எடுத்து வச்சிச்சோ, அதை யார் வைக்க சொன்னாங்களோ அந்த சமயத்துலேருந்து அதை வைக்க ஆரம்பித்ததுக்கப்புறமே இங்கே வந்து பல பிரச்சனைகள். இப்போது ஒரு நாதஸ்வரம் ஒருத்தவங்க வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, இல்லை புல்லாங்குழல் வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை நாதஸ்வரம்னே வைங்களேன். அவங்களுக்கு நேராக நீங்கள் வந்து அந்த நாதஸ்வரத்தை பிடுங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அவங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து எதுவுமே செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கண்ணை பொத்தணும், அவங்க வயிற்றுல நீங்கள் வந்து கிள்ளணும், இல்லை முதுகில் ஓங்கி அடிக்கணும், அதெல்லாம் எதுவுமே செய்ய வேணாம். அவர்கள் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு நீங்கள் புளியம்பழம் இருக்குல்ல, ஒருத்தவர் இந்த பக்கம் போய் நின்றுக்கங்க, அந்த எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருக்குல்ல, எலுமிச்சங்காய் ஊறுகாய் இல்லை மாங்காய் ஊறுகாய் அதை எடுத்து நக்குங்க.
இன்னொருத்தவங்க இந்தாண்ட போய் நின்றுக்கங்க. ஒரு அந்த புளியம்பழத்தை அப்படியே ஓட்டை எடுத்துட்டு வாயில் வச்சு அப்படியே இப்படி இப்படி 2-3 தடவை இப்படி எடுத்து சப்பி சாப்பிடுங்க. அவங்களால வாசிக்க முடியுமான்னு பாருங்கள். இது நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், நீங்கள் அதை போல் செஞ்சு பாருங்கள். வாசிக்க முடியாது. ஏன்னா உமிழ்நீர் எய்த்தாப்பில் இருக்கிறான்ல, அவனுக்கு வந்து அது வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து அந்த இசை வராது. அந்த இசைங்கிற அந்த கச்சேரியே வந்து காலாவதி ஆகி போயிடும். அது எந்த நோக்கத்துக்காக வந்து அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களோ அந்த நோக்கமே இந்த இடத்துல கெட்டு போயிடும். அதுபோல தான் தமிழக அரசியலில் இவர்கள் செய்த அந்த தைடு தத்தம், நம்ம தாத்தாவுக்கு என்ன செஞ்சாங்க, நம்ம அப்பாவுக்கு என்ன செஞ்சாங்க, நம்ம சித்தப்பாவுக்கு என்ன செஞ்சாங்க, நம்ம இப்போ நம்மளோட அம்மாச்சிக்கு என்ன செஞ்சாங்க, அவர்களெல்லாம் எப்படி நம்ப வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்து சொல்லி இந்த திராவிடங்கிறதும் இங்கே தேசியம், அதாவது இந்திய தேசியம், காங்கிரஸ், Bjp இது வந்து எதுவுமே செய்யாது. இந்த மக்களையும் இந்த மண்ணையும் வந்து மலட்டாக்குறது மட்டும்தான் அதோட வேலை. அதை வந்து நீங்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இளைய தலைமுறைக்கு முழுமை எடுத்து சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2009க்கு முன்னாடியே அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக்கிட்டே இருந்தாலும் கூட 2009ல் எங்களுக்கு அடிப்பட்டதுக்கு அப்புறம் சம்பந்தமே இல்லாமல் அங்கே அடிப்படுது. ஆனால் இங்கே உள்ள இளைஞனுக்கு வந்து துடிக்குது. அதுபோல் துடித்த பிள்ளைகளில் பல பிள்ளைகள் வந்து அண்ணன் சீமான் பின்னாடி போக ஆரம்பித்து அவர் பேசுகிறத கேட்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு நம்ம யாருன்னு தெரியுது. அதுக்கப்புறம் தான் ஜல்லிக்கட்டு போராட்டம் வருது. இன்றைக்கி பல பேர் வந்து வீதியில் இறங்கி நின்று போராடுறான், எனக்கான உரிமை கொடுன்னு. சீமான் வரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா இவ்வளோ போராட்டங்களே கிடையாது. அப்போ இவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா இந்த தவெகவை கொண்டாந்து இறக்கிட்டாங்கங்க. தவெகவை இது வந்து நுட்பமாக வந்து ஒரு நுணுக்கமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. தவெக கொண்டாந்து இறக்குறான். எதுக்காக இறக்குறான்? ஒரு ஒருத்தவங்களே கொண்டாந்து இறக்குறாங்க. முதல்ல வந்து ஐயா கமலஹாசன் இறக்குறான், அதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் இறக்குறான், அதுக்கப்புறம் கமலஹாசன் இறக்குறான். அடுத்த வந்து இப்போ எல்லாருமே அவங்கெல்லாம் யாரோட அந்த இதில் இருக்கிறாங்க நீங்களே பாருங்களேன். ஒன்று Bjp யோட இருப்பாங்க, அல்ல திமுகவோட இருப்பாங்க. இவர்களோட ஆட்கள் தான் இவங்க மொத்தமே. நீங்கள் வந்து தனித்தனியாக இவர் வேறு அவர் வேறெல்லாம் நீங்கள் நினைக்கணும் அவசியமே இல்லை. இவர்களுக்குள்ளே தான் அடிச்சுக்குவாங்க. அடிச்சுக்கிட்டு கூட கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா திமுக அண்ணா திமுக வந்தாங்க எங்கள் ரெண்டு பேருக்குங்கம்பாங்க. இப்போ அந்த இடத்துல இருந்து தான் சரி என்ன தான் நம்ம பண்ணோம்னாலும் இது வந்து ஒரு பெருசாக இந்த கீரியும் பாம்பும் சண்டை வந்து விடுறேன் விடுறேன்னு சொன்னாலும் கூட ரொம்ப நாள் விடாமல் இருக்க முடியாதுல்ல. அது போல் ஒரு நிகழ்வு தான் இருந்ததுனால தான் vijay இறக்குறான். எதுக்காக vijay இறக்குறான்? தமிழ் தேசியம், தமிழர், தமிழர் நிலம் அப்படின்னு இங்கே வந்து பேச ஆரம்பிச்சிட்டா, தமிழர் உரிமைன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டா, எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளால் இங்கே வண்டி ஓட்ட முடியாது. அப்போ என்ன செய்யணும்? இந்த இதை அப்படியே மறைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிற திட்டமிட்டு செய்கிறான். இது ஆதி காலத்திலிருந்தே மதுவை வந்து கொடுத்து கொடுத்து ஆண்களை காலி பண்ணிகிட்டு இருந்தான். அவர்களோட சிந்தனையை சுத்தமாக காலி பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அதே காலத்தில், அதே சம காலத்தில் வைங்க, அதே சம காலத்தில் பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த பெண்களுக்கு வந்து இந்த சன் டிவி இது போல் டிவிகள்லாம் சீரியல்னு ஒன்று போட்டான். சீரியலும் போட்டு அந்த பெண்கள் முழுவதும் அதில் உட்காந்து முக்க சிந்துறது, இவங்க வந்து அவங்க பேசுகிறது, அவங்கள வந்து இவங்க புரணி பேசுகிறது. அந்த சீரியல் முடிஞ்சிச்சுன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட இல்லை ஃபோனில் அடித்து பேசுகிறது, என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா, இப்படிலாம் நடந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி இந்த சித்தி சீரியல்லாம் வரும்போது ரொம்ப அது போல் இப்போ வந்து நிறையா சீரியல்லாம் வருது போல இருக்குது. அது போல் நிறையா. அப்போ ரெண்டு போதையை கொடுத்துட்டான். ஒன்று திரை போதையை கொடுக்குறான், சின்ன திரை போதையை. இன்னொன்று மது போதையை கொடுக்குறான். கொடுத்து மொத்தமாக வந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமல் பண்ணுறான். அது இல்லாமல் இளைஞர்களுக்கு வந்து என்ன செய்திருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரை கவர்ச்சியில் எப்போவுமே நம்ம ஆட்கள் வந்து இந்த ஆந்திராவில் உள்ளவங்க, நம்ம இந்த தமிழ்நாட்டில் உள்ளவங்க, இவங்க அதுலேயும் இந்த மதுரையிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த மக்களுக்கு வந்து அந்த திரை கவர்ச்சியில் அதில் சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்ற நம்பிக்கையில் இவன் இருந்துருவான். இது இன்றைக்கும் அப்படி தான் இருக்கிறான். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்றைக்கி வந்து vijay பின்னாடி போகிறவன், இந்த Tvk பின்னாடி போகிறவங்களாம். ஆனால் இவர்களெல்லாம் நாங்கள் வந்து இப்படி ஆக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ வந்து இவர்கள் மட்டும்தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம்னா அதுதான் பைத்தியகாரத்தனம். தமிழக வெற்றி கழகம் இங்கே வந்து இறங்குனது காரணமே இது எதுவுமே வந்து இங்கே இருக்கிறவர்கள் தெரிஞ்சிடக்கூடாது, முன்னாடி இருக்கிறவர்களுக்கும் தெரியக்கூடாது, இப்போ வந்து சமூக அக்கறையோடு இருக்கிற அந்த இளைஞர்களுக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று கொண்டாடுறான். கொண்டாடினா அதில் வந்து vijay வந்து தலைவராகிறான். அந்த vijay தலைவர் இப்போ அடுத்தடுத்த வாரம் பாருங்கள். அதே போல் இந்த இப்போ எப்படி நமக்கு திமுக, அண்ணா திமுக எப்படிங்க வந்து தொடர்ந்து ஆண்டுக்கிட்டே இருந்துச்சுங்க, வேறு யாருமே வரைய முடியலங்க அப்படின்னு பார்த்தா இவர்களோட கிளையாக தான் அடுத்த ஆட்களை வச்சுருப்பான். இப்போ ஒரு நெட்வொர்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதோட ஹெட் ஆஃபீஸு திமுகவாக தான் இருக்கும். அந்த திமுக தேசிய கட்சி அங்கே இருக்கும். தேசிய கட்சினா அவங்க சொல்கிறது அது நாட்டு கட்சி. நம்மளை பற்றி பார்த்தோம்னா அது வந்து உண்மையிலேயே நாட்டு கட்சி தான். அது தேசத்துக்கும் நாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதனால அவங்க வந்து நாடுங்கிறாங்க, தேசங்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அது வந்து இந்திய நாட்டின் கட்சி Bjp, காங்கிரஸ். அதை கொண்டாந்து அதோட கிளைகளாக தான் பல ஆட்களை கொண்டாந்து நிறுவி வச்சுருப்பாங்க. அவர்கள் என்ன செய்வாங்க, இந்த திமுக அண்ணா திமுகவில் ஒரு கிளை பிரிவு மாதிரி அதோட தலைவர்கள் மாதிரி அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது போல் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இவர்கள் எப்படி நமக்கு வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் தமிழர் நிலத்தில் தமிழர்களை ஆண்டுக்கிட்டே இருந்தாங்க, அப்போ அது தெரிஞ்சுக்கணும்ல. அது எப்படி ஆண்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம அதுக்கு முன்னெல்லாம் வந்து இந்த திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடிலாம் சலூன் கடை, அதை நம்மளோட எங்கள் சித்தப்பாலாம் சரி, எங்கள் சித்தப்பா எங்கள் அப்பா அதுக்கெல்லாம் ஓரளவுக்குனாச்சும் அந்த ரசிப்புத்தன்மையில் போயிட்டாங்களே தவிர, ஆனால் அவர்களுக்கெல்லாம் அரசியல் தெரியும். ஆனால் எது சரியான அரசியல் அப்படிங்கிறத இவர்களுக்கு வந்து நம்ப வச்சு இதுதான் சரி அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு நம்ம என்ன சொல்கிறது, ஆனவை வாழ்ந்து இறந்த நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்கள்லாம் மிக தெளிவாக வந்து செய்துட்டாங்க. எப்படி இப்படி முழிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த வலைக்குள்ளே அந்த அது தூங்கிட்டு இருக்க வலைக்குள்ளே, தூங்கிட்டு இருக்க வலைக்குள்ளே முழிச்சிட்டு இருக்க மீன் போய் மாட்டும் பாருங்க. வலை எதுவுமே இல்லை, அது பாட்டுக்கு அது இடத்துல தான் இருக்கும். ஆனால் மீன் தான் போய் தன்னால் மாட்டும். அது போல் தான் வந்து திமுகவில் பல பேரை வந்து உருவாக்கிட்டாங்க. பல ஆட்களை வந்து நமக்கு அதோட கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரியே கொண்டாந்து வந்தாங்க. அதுக்கு ஏன் அப்படி இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த கல்லூரிகள் அதே போல் வந்து இந்த மாணவருக்கான தேர்தல் நடக்கும். இதில் பார்க்குற பல பேருக்கு தெரியும். அந்த மாணவரின் தேர்தலை வந்து முழுமையாக வந்து எடுக்கிறான். அப்போ அவனுக்கு வந்து தேர்தல் என்னன்னு தெரில, யார் தலைவனான்னு தெரில. இப்போ ஒரு லீடர்ஷிப் தேர்தல் அப்படின்னு ஒரு தலைவர்களுக்கான தேர்தல் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த தேர்தலில் நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். இப்போ பெரும்பாலும் வந்து எனக்கு முன்னாடி செட்டுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து இந்த கல்லூரியில் தேர்தல் இருந்தது எனக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கெல்லாம். அதுக்கப்புறம் தான் வந்து தேர்தலெல்லாம் காலி பண்ணுறாங்க. அது யார் காலி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோகால் திராவிடாஸ். ஏன் காலி பண்ணுறான்? அரசியல் அவனுக்கு தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் திருப்பி இவங்க ஒவ்வொரு சலூன்லேயும் ஒரு ஒரு டீ கடையிலையும் அரசியல் பேசி வந்தவங்க அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, படிக்கிற வயசில் உனக்கு அரசியல் தேவையான்னு கேட்குறான். அப்போ அப்படி கேட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகி போயிடுது, ஓ அரசியலுங்கிறது வந்து உண்மையிலேயே அந்த வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு அந்த கரை வேட்டி கட்டிக்கிட்டு அதில் போயிட்டு இருக்கவங்க தான் அரசியல் பண்ணும் போல், அப்போ அதுக்கு நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை போலன்னு சொல்லி இளைஞர்கள் அதில் நவர ஆரம்பிக்கிறான். இன்றைக்கி வந்து அவர்கள்லாம் வயதில் பெரியவர்களாகி இன்றைக்கி அமைச்சர்களெல்லாம் பல கட்சியில் இருக்கிறாங்க. அந்த பல கட்சியில் அமைச்சர்களாக இருந்தவங்க தான் என்ன செய்கிறாங்க, எதுக்காக மக்களுக்காக நம்ம வந்து இருந்தோம், மக்கள் வந்து எதுக்காக நம்ம வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியாமல் தான் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் பல பேர் போய் இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் புரிஞ்சுக்கணும், உண்மையிலேயே அதில் போய் இணையிறாங்கல்ல. இப்போ வந்து அண்ணன் செங்கோட்டையன் வந்து முன்னாள் அமைச்சர், அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் அவர் அதிமுகவில் ஒரு மிக பெருசாக ஒரு 50 வருஷம் அனுபவங்கிறாங்க. அவர் போய் என்ன சொல்கிறாரு, நான் என் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுவேன், தமிழ்நாடு முழுவதும் சுற்றி விஜய தலைவராக்குவேன் ஒன்று. அதே போல் தான் இவர் முத்துகிருஷ்ணன் ஒரு எம்எல்ஏ, அவரும் அதிமுக எம்எல்ஏ தான். அதிமுக எம்எல்ஏ அதை வந்து பார்த்து நீங்களாம் வந்து இவர் தான் முத்துகிருஷ்ணன் அப்படின்னு சொன்னால் தான் பல பேருக்கு தெரியும். அது போல் ஒரு எம்எல்ஏ அவர் என்ன சொல்கிறாரு, நான் தலைவராக்கிடுவேன், யாரை, விஜயை வந்து நான் தலைவராக்கிடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே தான் இன்றைக்கி வந்து அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள், அவருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவர்லாம் வந்து இந்த நம்ம சொல்லுவோம்ல, இந்த பேசுகிற வாயும் ஆடுற காலும் சும்மாவே இருக்காது. இவர்கள் பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர்களை வந்து சும்மாலாம் வைக்கணுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான வேலை. அதோட ஒரு நரகங்கிறது அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதே போல் ஆடுற காலை வந்து சும்மாலாம் வச்சுட்டு இருக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல போய்னாலும் இப்படி இப்படி ஆடிக்கிட்டு தான் உட்காந்துருப்பான். அது போல் ஒரு நிலமை தான் அண்ணனுக்கு வந்து ஒரு பெரிய கொள்கையெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்றோம் அப்படின்னா போய் சேர்ந்தவங்க எல்லாரையுமே நீங்கள் பாருங்களேன், எனக்கு இது இந்த கொள்கையிலேருந்து நான் வந்துட்டேன், இந்த கொள்கையிலேருந்து வந்துட்டேன்னா இல்லை. இப்போ ஆதவ அர்ஜுனாவை அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் விசிகாவிலேருந்து விரட்டுறாரு, அவர் நேரம் இங்கே வராரு.
Bjp யிலிருந்து அவரை விரட்டுறாங்க, அவரும் இங்கே வராரு. விரட்டுறாங்களோ இல்லை அனுப்புகிறாங்களோ அதை அடுத்தது பார்த்துக்குவோம். அதே போல் தான் செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி பழனிசாமி நீக்கிறாரு, விரட்டுறாரு. அதான் உண்மை, விரட்டுறாரு. விரட்டினோன்னே இங்கே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து சேர்றாரு. அதே போல் தான் போன வாரம் இடும்பவனம் கார்த்திகிட்ட வந்து தந்தி டிவியில் உட்காந்து பேசும்போது பாச்சாத்தியை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது, விஜய்க்கெலாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னேன். நான் மதிக்கிற எனக்கு பிடிச்ச நாஞ்சில் சம்பத் அண்ணன் அப்படி தான் பேசினார். ஆனால் அவர் இன்றைக்கி எதுக்கு வராருன்னா அவங்களும் துரத்தி விட்றாங்க, இங்கே வராரு. அவர்களுக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, அவர்களும் பிழைக்கணும்ல. இப்போ நம்மளை மாதிரியா சீமான் தம்பிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து வேறு மாதிரி. ஏன்னா நம்ம தலைவனை பார்த்து நம்ம தலைவன் அப்படி கடைசி வரைக்கும் தன் மகனுக்காகயோ மகளுக்காகயோ பொண்டாட்டிக்காகயோ சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கல. நம்ம அண்ணன் அதே தான் செய்கிறான். நம்ம அண்ணன் என்ன செய்கிறான், பார்க்கும்போது வேணால் தோணும், ஓ அவர் வந்து ஏசி அறையில் இருக்கிறாருப்பா, அவர் வந்து காரில் போகிறாருப்பான்னு. அந்த ஆள் சுற்றுற சுற்று நான் உண்மையை சொல்கிறேன், நான்லாம் என்னாலலாம் போக முடியாது. பார்த்துட்டு இருக்க நீங்கள்லாம் அது உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பல பேருக்கு தெரியும். அப்போ இந்த அரசியல் காலத்தில் எதையுமே தெரிஞ்சிடக்கூடாது, யாருக்குமே வந்து இது போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கொண்டு வந்து இப்போ மாற்றி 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 கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நாட்டில் ஒவ்வொருத்தனையும் உங்கள் வீட்டு பிள்ளையும் தலைவராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கோடி தொண்டனாக ஒருத்தன் உழைச்சிட்டு இருக்கான். அவன் பேர் சீமான்னு பேர். அவன் வச்சு ஒரு naam tamilar கட்சி, இது என்னோடது இல்லை, இது தமிழினத்தில் பிறந்த அத்தனை பேரோட கட்சின்னு சொல்லி ஒருத்தன் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனை வந்து ஆதரித்து, அதாவது நம்ம அண்ணன் சீமானை ஆதரித்து இந்த பூமியை வந்து காக்கணும்னு நிற்கிற naam tamilar கட்சிக்கு நம்ம வந்து வாக்கு செலுத்தணுமா, இல்லை எல்லாரும் சேர்ந்து இப்போ போய் சேர்றவங்களாம் சொல்கிறாங்க, நான் தலைவராக்கிடுவேன், நாங்கள் வந்து vijay தலைவராக்குவோம், நாங்கள் தளபதியை தலைவராக்குவோம். யார் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த ஒரு குழந்தைய எடுத்து வச்சுக்கிட்டு சொல்லுவாங்கல்ல, நான் வந்து உன்னை வந்து நான் டாக்டர் ஆக்கிடுறேன், எப்பா உன்னை நான் வந்து இன்ஜினியர் ஆக்கிடுறேன், நான் உன்னை வந்து வக்கீல் ஆக்கிடுறேன்னு. அதுபோல் விஜயை தலைவராக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க எல்லாம். எதுக்காக நாட்டுக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும், ஒரு இயக்கம் ஆரம்பிக்கணும்னா, அந்த இயக்கம் வந்து நமக்கு வந்து ஏதாவது செய்யும். அந்த தலைவன் வந்து நமக்கு ஒரு இன்னல் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து அரணா நின்று காப்பாற்றுவார், நமக்கு வந்து வழிகாட்டுவார், எது சரி எது தவறுன்னு சொல்லுவார். இப்போ நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு அந்த பிரச்சனையை எடுத்துக்கோங்களேன், தீபம் ஏற்றுற பிரச்சனையே இந்த நிமிஷம் வரைக்கும் வாயை திறக்கல. அண்ணன் நாஞ்சில் சம்பத் சொல்கிறாங்க, வாயை திறக்காமல் இருக்குதாங்க நல்லது, திறந்தா ஏதாவது சொல்லுவாங்கங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து ஒருத்தவங்க கூட போனால் கூட ஒரு வழிகாட்டுதல்னு ஒன்று சொல்லணும். அது சரியாக இருக்குல்ல தவறாக இருக்குது. உங்கள் பக்கம் இப்போ வந்து பார்க்கும்போது நான் எய்த்தாப்பில் இருக்கிறேன்னு வச்சுங்க, நீங்கள் எனக்கு எதிராக இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த பக்கம் உங்கள் பக்கம் வந்து நின்று பார்த்தோன்னா நான் உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி தெரியும். அது கண்ணாடி முன்னாடி நிற்கிற மாதிரி தான். அப்போது ஏதோ ஒரு இது ஒரு பக்கம் நிற்கணுமா இல்லையா?
அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? அண்ணன் சொன்னாப்புல ஒன்று இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் இல்லை, நடுப்புறன்னா லாரியில் அடிபட்டு செத்துருவேன் அப்படின்னு சொன்னார்ல, அது போல தான் நடக்கும். இப்போ தாவேக்காங்கிற ஒரு அமைப்புங்கிறது இந்த நாட்டில் எப்படி விவசாயத்தை ஒழிக்கணும் அப்படின்னா காட்டுக்கருவை கொண்டாந்து இங்கே விதைச்சாங்களோ, எப்படி இந்த காட்டு ஆமணக்கு கொண்டாந்து விதைச்சாங்களோ, அது போல் கொண்டாந்து தமிழக வெற்றி கழகம் Tvk கொண்டாந்து விதைச்சிருக்கிறாங்கிறதான் என்னோட கருத்துங்க. எனக்கு வந்து vijay ரொம்ப பிடிக்கும், vijay படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கட்சியில் இன்றைக்கி வந்து vijay பக்கத்தில் ரொம்ப முக்கியமாக நெருக்கமாக இருந்துகிட்டு இருக்கிறாங்கல்ல, அவர்களில் பல பேர் எனக்கு நெருக்கமானவர்கள், அவர்களையும் எனக்கு பிடிக்கும். ஆனால் எனக்கு பிடிக்குதா அப்படிங்கிறதோட அவர்களால் என்ன செய்ய முடியும், என்ன செய்திருக்கிறார்கள், அந்த ட்ராக் ரெக்கார்டே எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் ஏதோ ஒன்று பேசணும்னா அண்ணன் சீமான்கிட்ட எழுதி கேட்டுட்டு என்னென்ன செய்யணும் இப்படிலாம் பேசணுமாலாம் பேச மாட்டோம். எங்களுக்கு பிரச்சனையாக அந்த நேரத்தில் வந்து அந்த என்ன கிடைக்குதோ கையில் ஒரு சண்டை வருது, ஒரு யுத்தம் வருதுன்னா, இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இராணுவ கட்டமைப்புலாம் இருந்தால் தாங்க போவோம், கையில் பக்கத்தில் கட்டர்காய் எடுத்து அடிக்கணுமா அடிச்சிருவோம். அப்படி தான் வந்து நம்ம வந்து செய்யணும். அதுக்கு அப்படி தான் வந்து நம்மளெல்லாம் தயார்படுத்தி வச்சுருக்கிறாங்க. இந்த மண்ணுக்காக நேர்ந்து விட்ட பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் அத்தனை பேருமே புரிஞ்சுக்குங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஒரு இத்தனை ஆண்டுகள் வந்து எப்படி ஒரு கொடுமையான ஒரு தலைவர்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்குறீங்களா, இப்போ என்ன கொள்கைன்னே தெரியாமல் நீங்கள் போய் தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ற பல பேரை பார்க்குறீங்கல்ல, அது போல் ஆகி போயிடும். அப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எது சரியான அரசியல் அப்படிங்கிற பாருங்கள். எனக்கு கூட வந்து ஒரு சமயத்தில் சின்ன சின்ன ஒரு கஷ்டமாகவும் இருக்குது. ஆனால் என்ன அப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மவுண்ட் பேட்டன் பிரபுன்னு இருந்தார்ல, அவர் சொன்னார், சரியாக சொல்லியிருக்கிறான். வெள்ளைக்காரனை பொறுத்த வரைக்கும் வெள்ளையாக இருக்கவன் சரியாக கணக்கு பண்ணுவான், சரியாக கணிப்பான் அப்படிங்கிறது ரொம்ப சரியாக இருக்குது. அவர் சொல்கிறாரு, இல்லை நேரு, இப்போ வந்து இவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து வாக்கு உரிமையெல்லாம் நம்ம வந்து கொடுக்க வேணாம் நேரு, இவர்களுக்கு வந்து அதுக்கான அந்த ஒரு அறிவு, அந்த சிந்தனை, அந்த ஆற்றல்லாம் இல்லை நேரு, இவர்களெல்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்லி யார் நமக்கு அப்படி சொல்லும்போது ஐயா நேரு தான் வந்து பேசியிருக்கிறாங்க. 21 வயசுக்கு உள்ளவங்க அத்தனை பேருக்கும் நம்ம வாக்குரிமை கொடுப்போம், அவர்கள் வீட்டை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவர்கள் தெருவை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. நான் அதுக்குன்னு ஒரு பிரிவினரை மட்டும் நம்ம பேசணும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல பேர் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. அரசியல் வாக்கு செலுத்துறேன்னு என்னன்னே தெரில. ஒருத்தரை நம்ம சான்ஸ் கொடுப்போம் அப்போல்லாம் வந்து பல பேர் பேசுகிறவங்கள நானே பார்த்துருக்குறேன். அவங்கள வந்து இங்கே என் பக்கத்தில் உட்காந்து பேசுங்கிற உட்கார வந்து பேச மாட்டேங்கிறாங்க. ஏங்க உங்கள்கிட்ட பொண்ணு கொடுக்குறீங்கன்னா அதை எப்படி கொடுப்பீங்க? எத்தனை தடவை போய் பார்ப்பீங்க, எத்தனை பேர்கிட்ட போய் கேட்பீங்க. ஆனால் இது மண், ஒரு தடவை கொடுக்குறேன் ஒரு தடவை கொடுக்குறேன்னு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். பல இடத்துல குண்டு போட்டு குண்டு போட்டு அதை துண்டு போட்டு அந்த மலையை கொண்டு போய் கடத்திட்டு போனானே, அன்னைக்கு எதுவுமே இல்லையே சாமி.
அப்போ இந்த இடத்துல பூமிக்காக சண்டை போடுற ஒரே ஒரு அமைப்பு, ஒரே ஒரு இயக்கம், ஒரே ஒரு கட்சி இங்கே இருக்குது. அனைத்து உயிர்களுக்காகவும் இருக்குது, அனைத்து மொழி பேசுகிற அத்தனை மக்களுக்காகவும் இருக்குது. அப்படிங்கிற ஒரு கட்சி எது இருக்குதுன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமானும் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு பார்க்குற நீங்கள் அத்தனை பேருமே சிந்திச்சு பாருங்கள். சிந்திச்சு பார்த்து நாளைக்கு வந்து இதான் பிரச்சனைனா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு தலைவனா, இல்லை பிரச்சனை சமயத்தில் நான் பேசினா எனக்கு கெட்ட பேர் வரும், நான் பேசலை அப்படின்னு நினைக்கிற ஒரு தலைவனாங்கிற பாருங்கள். அண்ணன் இப்போ வந்து இன்றைக்கி நாஞ்சில் சம்பத் அங்கே போய் சேர்ந்துருக்கிறாரு. அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். நிறையா பேசுவார், இன்றைக்கி கூட பேசினார். எங்கள் திராவிட கட்சியில் வந்து நீங்கள் போய் சேராமல் இதில் போய் சேர்ந்துருக்கீங்களே, இதுவும் திராவிட கட்சி தான் நம்ம சொன்னதே அவர் சொல்லிட்டாரு. அதில் வந்து தமிழகம்னு வந்திருக்கு, இதுவும் அதுவும் ஒன்று தான் அப்படின்னாரு. இன்றைக்கி அவரை விட்டுடுவோம், அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். அடுத்தடுத்த ஒரு களத்தில் அடுத்த என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அரசியல் என்னன்னு தெரிஞ்சு தெளிஞ்சு அதுக்கப்புறம் வாக்கு செலுத்துறதுக்கு தயாராகுங்க. இன்னும் 5 மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே தயாராகுங்க. எத்தனாவது இடத்துல இருந்தாலும் விவசாய சின்னத்தை பார்த்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை வந்து முதலமைச்சராக்குங்க, வாக்கு செலுத்துங்க. அத்தனை பேரும் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.